அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற பதிகம் அறுபத்தி ஒன்றாவது பதிகம். இது மாயை அகற்ற வேண்டிய பதிகம். நாம் மாயையில் மாட்டிக்கொண்டு விழிக்கின்ற பொழுது ஏதோ என்னால் முடியல சார், தெரியாமல் செஞ்சிட்டேன், அப்புறம் வருந்துவாங்க, எந்த எப்படிப்பட்ட ஒரு உணர்வு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கோவப்படுறதோ சில விஷயங்கள் செய்கிறதோ தவறாக போய் முடிகின்ற பொழுது அதெல்லாம் மாயையினுடைய விளையாடு. மலம் மும்மலம் சொல்லுவாங்க, அதில் மாயையும் ஒன்று. அந்த மாயை தான் நம் கண்ணை மறைத்து தெளிவில்லாத ஆக்கக்கூடிய சக்தி பெற்றது. அந்த மாயையை விளக்கக்கூடிய தன்மை அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னைக்கு உண்டு என்று அபிராமி பட்டர் இந்த பதிகத்தை நமக்கெல்லாம் அருளி இருக்கிறார். இந்த பதிகத்தை தொடர்ந்து நாம் கூறி வந்தாலோ அல்லது ஓதி வந்தால், பக்தி பயபக்தியோடு ஓதி வந்தால் கண்டிப்பாக மாயை என்ற இருளிலிருந்து நாம் வெளியே வர முடியும். பாடலை பாருங்கள், மிக அருமையான பாடல். தன்னை அழகாக தாழ்த்தி கொள்ளுகிறார். தன்னை இவ்வாறு பெரியவர்களிடம் இப்படி தாழ்த்தி கொண்டு கொள்ளுகின்ற பொழுதுதான் நமக்கு முழுமையான அவர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கிறது என்பதை இதில் தெளிவுபடுத்துகிறார். நாயேனை இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, நாயேனை இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், பேயேன் அறிவும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் தங்கச்சியே. நாயை விட கேவலமானவன் நான். அப்ப இந்த அருளை பெறுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? இல்லை அப்படின்றார். அப்பேற்பட்ட இறைவனையே எந்த நேரமும் இறைவியே எந்த நேரமும் துதித்து கொண்டிருப்பவரே தன்னை நாயேன் என்று சொல்கிறார். அதே மாதிரி தான் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியோர்க்கு அப்படின்றார் மாணிக்க வாசகர். இங்கே அதே மாதிரி இங்கே நாயினும் ஈனான என்னை, நாயினும் கீழான என்னை இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, என்னையும் ஒரு பொருளாக வந்து நீயே நினைவின்றி ஆட்டு கொண்ட. எப்படி சொல்ல பாருங்க, என் முயற்சி சிறிதும் இன்றி நீயே உன் கருணையால் என்னை ஆட்கொண்டாய். இப்போ நான் தான்ப்பா எந்த நேரம் அம்மனை துதிச்சிருந்து போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. அன்னையினுடைய கருளால் எவ்வளோ தாழ்ந்த எவ்வளோ பணிவு தன்மை பாருங்கள். அன்னையும் நினைத்தாதான், ஒருத்தர் நினைத்தாதான் நாம் அங்கே அவராண்ட போக முடியும். இப்போ அன்னையினுடைய கரு அருளால் தான் நான் ஆட்கொண்டேன் என்று அவர் சொல்கிறார்.
மாணிக்கவாசகர் சொல்லுகின்ற பொழுதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்றார். அவன் அருளால் இருந்தால் தான் அங்கே போக முடியும். அதே மாதிரி தான் அம்மனுடைய அருள் இருந்தால் தான் அவர் ஆட்கொள்ள முடியும். என் முயற்சி சிறிதும் இன்றி நீயே உன் கருணையால் என்னை பற்றி நினைவே எனக்கு இல்லாதபடி ஆட்கொண்டாய். வேற எந்த நினைவும் இல்லைம்மா, உன்னை பற்றி தான் எனக்கு நினைவு இருந்தது. தெய்வத்தினுடைய நினைவு மனதிலே தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்ற பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற கெட்ட சக்தியெல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும். நம்மை நல்ல சக்திகள் எல்லாம் சுயற்ற சுயற்ற நாம் மேலே நோக்கி நகர்வோம். அப்படிப்பட்ட நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் அப்படின்றார். நின்னை உள்ள வண்ணம் பேயே அறியேன் அறியும் தந்தாய், அறியும் அறிவு தந்தாய் என்றார். எந்த காரணத்தையும் பார்க்காம கருணை சிறந்தவள் நீ என்ற நான் வந்து பேய் போன்றவன், பேய் அறியும் அறிவு தந்தாய் அப்படின்றார். அறியும் அறிவினை பேயனாகி எனக்கு தந்தாய். இந்த பேயின்னு ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா, அந்த மனம் அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி பேய் பிடித்த தன்மை போன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மானிடருக்கெல்லாம் இந்த உன்னுடைய நிலையான அறிவுத்தன்மை, அறிவு சக்தியை கொடுக்கிறாயே தாயே அப்படின்றார். என்ன பேறு பெற்றேன், இப்பேறு பெற்ற ஒரு அறிவை பெறுவதற்கு, இப்பேற்பட்ட சக்தியினுடைய அருளை பெறுவதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ அப்படின்றாங்களே, அது என்ன பேறு பெற்றேன் இந்த அறிவினை உன் அருளால் பெற. தாயே மலைமகளே அப்படின்னா மலை மலையரசன் மகள் அன்னை சொல்கிறார். செங்கண்மால் தங்கச்சியனா திருமாலினுடைய தங்கை, சிவந்த கண்களுடைய திருமாலினுடைய தங்கையே அப்படின்னு சொல்லி நிறைவு பண்ணுறார். இதில் இந்த பாட்டு ஒட்டுமொத்த கருத்து என்ன சொன்னால், தன்னை நாயாகவும் பேயாகவும் தாழ்த்தி கொண்டு திருமாலுடைய தங்கச்சி மலைமகளுடைய மலையரசனுடைய மகளே என்று செங்கண்மால் தங்கச்சி என்று அதில் கூறி நிறைவு பெறுகிறார். இதை தொடர்ந்து நாம் ஓதி வந்து வருகின்ற பொழுது நம்முடைய மாய அறிவு சக்திகள், குழப்பங்கள் இதெல்லாம் தீரும். எனவே மாயையில் நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோம். சிலர் சந்தேகப்பட்டு சந்தேக வலைகளில் நாம் மாட்டிக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி சந்தேக நமக்கு தூண்டில் போடுகின்றவர்களெல்லாம் விலகி செல்வார்கள். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் கண்டிப்பாக யார் வலையிலும் விழாமல் அன்னையினுடைய அருளை நாம் பெற முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.